தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மகேஷ் ஸ்டாலின் பாரதி. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே அப்படின்னு ஐயா எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல் யாருக்குப்பா சரியா பொருந்தும் அப்படின்னா திமுக. பெரியார் முதல் நிதிகள் வரை என்கிற ஒரு நம்ம ஒன்று உருவாக்கி இருக்கோம். அதில் அப்படி பார்த்தா பெரியார் முதல் நிதிகள் வரை திமுக பொய்யில தான் போயிட்டு இருக்கு, பொய்யை தான் சொல்லிட்டு இருக்கு. இனிமேல் பொய்யை தான் சொல்ல போகுது. நான் இப்போ வர இருபத்தி ஆறு தேர்தல் வருது. இது வரைக்கும் என்ன பார்க்குற நம்ம மக்களை, என்ன மக்களே பார்க்குறீங்க? இதுதான் நிதி வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னாங்க, ஜீரோ அப்படின்னாங்க. இப்போ என்ன பார்க்குறீங்க? இருபத்தி ஆறில் என்ன பார்க்குறீங்க? நான் தான் வெர்ஷன் டூ பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இந்த எப்படி பொய்கள் எல்லாம் திமுக வெர்ஷன் உருவாக்குது, அடுத்தடுத்து எப்படி கூட்டி போடுது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க காணொலியில் போகலாம். திராவிடம் அதாவது எப்படி சொல்கிறோன்னா, ஜஸ்டிஸ் பார்ட்டியாக இருந்தது. பெரியார் திராவிடர் கழகமாக மாற்றினார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக எடுத்துகிட்டு வந்தார். கலைஞர் திராவிடம் திராவிடம் என்றார். அவங்க மகன் ஸ்டாலின் திராவிட மாடல் அப்படின்னாரு. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் Dravida model two point O zero two point zero அப்படின்னாரு. இப்போ உங்களெல்லாம் ஏமாற்ற, உங்கள் வாயில் மண்ணள்ளி திணிக்க மீண்டும் உங்களை ஏமாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதிகளை வென்று திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஒன்னை வரவழைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இங்கே இருக்கக்கூடிய பல பலரின் கருத்து. மக்களே, ஏமாறுவதும் விழிப்பதும் உங்கள் கைகளில். மீண்டும் சொல்றேன், மக்களே, ஏமாறுவதும் விழிப்பதும் உங்கள் கையில். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். யார் பாடியிருக்கா? ஐயா எம்ஜிஆர் அவர்கள். திமுக எவ்வளோ தப்பு செஞ்சிருக்கு. தேவர்கள் தான். நம்ம வந்து அவங்களுக்கு வாக்களித்து நம்ம தான் அவங்கள வாழ வைக்கணும். அப்போ யார் தேவர்கள்? நம்ம தான். சும்மாடலாமா திமுகவை? விட்டுடலாமா? விடக்கூடாது. என்ன பண்ணணும்? இருபத்தி ஆறில் நம்ம யாருங்கிறத சரியாக காமிக்கணும். மேலும் சொல்லணும் அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதை இன்னைக்கு கலைச்சிடுவாங்க. வேணா சொல்கிறேன், திமுகவினுடைய அதிகாரமும் ஆட்பலமும் ரொம்ப தீவிரமானது. என்ன விஷயம் செஞ்சு என்னென்ன செய்யணுமோ செய்யணுமோ அத்தனையும் கலைச்சிடுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், போராட்டம் அந்த போராட்டம் கலைக்கப்படும். இங்கே போராடுறவங்களுக்காக, சென்னையில் போராடுறவங்களுக்காக திருச்சி எங்கே இருக்குன்னே நம்மளுக்கே எவ்வளோ தூரம் தெரியல. அங்கே இருக்க சட்டக்கல்லூரி சட்ட கல்லூரியில் இருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இங்கே இருக்க நம்ம தூய்மை பணி வீரர்களுக்காக போராடுறாங்க. அப்போ இந்த வழி எவ்வளோ கிலோமீட்டர், ஆயிரம் கிலோ, கிட்டத்தட்ட எவ்வளோ நூறு கிலோமீட்டர் இருக்குது. அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
ரிப்பன் பில்டிங்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்க மாட்டேன் நீ, உனக்கு புரியல. யாருக்கு? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு, அப்பாவினுடைய அரசுக்கு, அனைத்தும் அனைவருக்கும் அரசுக்கு, உங்களுடன் ஸ்டாலின் அரசுக்கு, நலம் காக்கும் ஸ்டாலின் அரசுக்கு புரியல. இது மூலமா என்ன தெரிய வருது? அப்பா அரசு ஒரு மக்கி போன நாரி போன குப்பை அரசுங்கிறது தெளிவாக தெரியும். இந்த நதிக்குமார நீங்கள் இதெல்லாம் தேவையில்லைங்க. எங்கே பார்த்தாலும் ஊழல். ஒரு கோயிலில் பார்த்தா ஊழல், இந்த துப்புரவு பணி வீரர்களில் பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஊழல் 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 ஊழல், லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். எங்கே தான் இல்லை ஊழல்? அந்த அஜித்குமார் அவர்களுக்கு கொலை வழக்கில் அங்கே இருந்து போன அந்த கோயில் பகுதியில் ரூபாய் இரநூறு கோடி ரூபா பதுக்கி வச்சதா ஒரு தகவல். இதுவும் இங்கே இருக்கக்கூடிய மக்களும் ஊடகவியலாளர்களும் சொல்கிறாங்க. மேலும் அந்த இப்போ மதுரையினுடைய மே மேயர் இந்திராணி அவர்களுடைய கணவர் அவர் சொத்து வரிக்கு இரநூறு கோடி வந்து முறைகேடு பண்ணியிருக்காரு. ரூபாய் இரநூறு கோடி. அப்போ பார்த்துங்க, இரநூறு கோடி எவ்வளோ பெரிய பணம்? யார் பணம்? அவங்க திமுக காரங்களாம். இந்திராணி மேயர் அவங்களுடைய கணவர் இரநூறு கோடி சொத்து வரி முறைகேடு. அப்போ எவ்வளோ பெரிய முறைகேடுகளை தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்கிறத பாருங்க. மேலும் ஐயா ராம்ஜி இருக்கார் இல்லையா, அவங்களுடைய நிறுவனத்திற்கு எவ்வளோ கோடிகள் டெண்டர்கள் கொடுத்ததா இங்கே இருக்கக்கூடிய மக்களும் ஊடகவியலாளர்களும் பேசிக்கிறாங்க. ஆனால் அதுலேயே பாதி பணத்தை துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுத்துடலாம், அவங்களுக்கு அரசு வேலை போட்டு சம்பளமே கொடுத்துடலாம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய மக்களும் ஊடகவியலாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ பணத்தை கோடி கோடி அள்ளிருக்காங்கன்னு பாருங்க. ஏங்க எதில் வேணால் ஊழல் பண்ணாங்க. ஒரு ட்ரெஸ்ஸில் ஊழல் பண்ணலாம். நீங்கள் ஏன் சாராயத்தில் அந்த டம்ளர் இருக்குல்ல, பிளாஸ்டிக் டம்ளர், அதில் ஊழல் பண்ணலாம். மேலே பத்து ரூபா போட்டு விற்கிறாங்க. ஊறுகாய் பாக்கெட்டில் கூட ஊழல் பண்ணலாம். போய் கக்கூஸில் போயிட்டு ஊழல் பண்ணியிருக்காங்க. ஒரு கக்கூஸு முப்பத்தோரு ரூபா மூ மூணு ரூபாய் எண்பத்தோரு ப பைசா இருந்தால் கழுவலாங்கிறது கருத்து. ஆனால் ஒரு கக்கூசு முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கழுவி வச்சுருக்காங்க. கக்கூஸில் ஆயிரம் கோடி ஊழல். ஏன்னா எதில் ஊழல் பண்ணுறதுன்னு ஒரு இது இல்லையா? ஒரு அவசியம், ஒரு ஊழலுக்குன்னு ஒரு விதி இருக்குல்ல. இவங்க ஊழல் பண்ணுற ஊழல்ன்ற ஒரு இதையே கெடுத்து விட்டுறாங்க. அந்த கேவலமாக ஊழல் ஆயிரம் கோடியா கக்கூஸில். நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடியே, விடுதலை தர்றதுக்கு முன்னாடியே உருவாச்சு. மக்களுக்காக நின்னாங்க. அதில் வந்து சர்பிடி தியாகராயர், டி எம் நாயர் போன்ற நாயுடுகள் இதெல்லாம் இருந்தாங்க. அவங்க தமிழர் அல்லாதவராக இருந்தாலும் ஒரு சில நல்லதுகள் தமிழ்நாட்டுக்கு செஞ்சுருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, அவங்கள விடுங்க. நம்ம விடுதலை ஆனதுக்கப்புறம் வந்தாங்களே, அரசியல் பண்ணாங்களே, அவங்கள பற்றி திராவிடரை பற்றி பார்ப்போம். அதாவது இப்போ பெரியாரை பார்த்துட்டோம். பெரியாரிலிருந்து பிரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற உலகளாவிய ஒரு அருமையான கோட்பாடை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பேரறிஞர் அண்ணா அவர்களை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அண்ணா அவர்கள் சொல் விளையாட்டில் மாபெரும் மன்னர். அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா அப்படிங்கிறதுல திணறி கொண்டிருக்கிறது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய இப்போ த பேசுகிறாங்க இல்லையா, அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா வந்து இருமொழி கொ மும்மொழி கொள்கையில் தன்னுடைய ஆங்கில அறிவை வச்சு திருப்பி விட்டுட்டாரு, அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா சொல்லுவாங்க. நான் இன்னும் அதனால தான் சொதப்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா அப்படிங்கிறது தெளிவாக தெரியாது அப்படிங்கிறதே இன்னைக்கு வரைக்கும் பேசி கொண்டிருக்கிற கருத்து. இப்போ நம்ம கூட சமீபமாக பார்த்துருப்போம், பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டது அப்படின்னு ஆங்கில செய்தித்தாள் ஒரு செய்தி வந்ததுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த புதிய கல்விக் கொள்கையின் திட்டத்தின் கீழ் கல்விகள் மாற்றி அமைக்கப்பட்டது, மத்திய அரசு எப்படி வச்சிருக்கோ அதே மாதிரி இருக்குப்பா அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் மக்களும் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது அடுத்த விட. இப்போ அண்ணா அண்ணா வந்து பேசினதை பார்ப்போம். இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்போ தமிழ்நாட்டில் பெரிய பஞ்சம், மக்கள் அனைவரும் பட்டினி பசியில் இருந்தாங்க. அதனால மூன்று படி நிச்சயம் ஒரு படி நிச்சயம்னு சொல்லியிருக்காரு. மூன்று படி லட்சியம், ஆனால் ஒரு படி நிச்சயம். மூணு படி எப்படின்னா போ, ஒரு படி எங்களால் தர முடியும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதையும் சரியாக தரலங்கிறது அன்றைக்கு இருந்த மக்கள் கருத்து. அன்றைக்கு இருந்த ஊடகவியலாளர்களும் இதை பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு திமுக பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்கள் தலையில மொளகா அரைச்சிருக்குங்கிறத இந்த காணொலி மூலமாக நீங்கள் உணரணும்னா இவ்வளோ பேசு. அண்ணா அவர்கள் செய்த பெரிய ஏமாற்றி பித்தலாட்ட வேலை என்னன்னா, மொழி போற தமிழர்கள் செய்யல திமுக செஞ்சது திராவிட கழகம் செஞ்சு விட்டதுங்கிறத ஒரு பெரிய பொய்ய பித்தலாட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள விதைத்தவர், மொழி போரை மடைமாற்றி விட்டவர் அண்ணா. அடுத்து அண்ணாவை பார்த்துட்டோம். அதனால் அண்ணாவே நம்மளால ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாத துரோகிகள், துரோகங்கள், தமிழின் விரோதிகள் இவர்கள். அடுத்ததா நம்ம கலைஞர் கருணாநிதி, முத்தமிழறிஞர் கருணாநிதி, நூற்றாண்டு நாயகர் அவ இவருக்கு வருவோம். ஐயா கலைஞரை பற்றி பேசணும்னா இந்த நாள் பத்தாது. ஏன்னா இந்த ஒரு படத்துல கமல் பாடுவார், ஏ ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவார். இந்த மாதிரி நம்ம கலைஞர் அவர்களுக்கு பண்ணனா, ஏ கலைஞர் கைய வச்சா அது ஊழல் இல்லாம போனதில்லை அப்படின்ற மாதிரி கலைஞர் தொட்ட எல்லாமே ஊழல் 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 ஊழல், சர்க்காரியா ஊழல், மஸ்டர்டு ஊழல்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மஸ்டர்ட் ரோல் ஊழல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஊழல் பண்ணதா. அதனால இன்னைக்கு பல பேருக்கு அந்த அந்த காலத்தில் பிறந்த பல பேருக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது. ஏன்னா ஒட்டுமொத்த ரிப்பன் பில்டிங் எரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது அன்றைக்கு இருந்த மக்களும் ஊடகவியலாளர்கள் கருத்து. அது இன்னைக்கு வரைக்கும் அந்த செய்தி இருக்கு. அது உண்மையாங்கிறது அடுத்த ஒரு. ஆனால் இவர் பண்ணார்ல பண்ணார்ல சரி அதை வச்சுக்கோ. இதுக்கு அடுத்து ஆயிரத்தி டான்சி ஊழல், அதுக்கப்புறம் இது போன்ற பல ஊழல்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழ் இனத்துக்கு செய்த பெரிய துரோகம், கச்சத்தீவு ஊழல், இது போன்ற பல வகையான பொய் ஊழல் ஊழல் ஊழல். ஐயா கருணாநிதி அவர்களால், பெருமை மிகு முத்தமிழ் அறிஞரால இன்னைக்கு நம்மளுக்கு காவிரியிலேருந்து தண்ணி வரல, டெல்டா பயிர் தொழிலாளிகள்லாம் நாள்தோறும் கஷ்டப்பட்டே சிரமப்பட்டே சாகுறாங்க. ஐயோ தண்ணி வரல பயிர் நாசமாக போகுது, ஐயோ தண்ணி வரல பயிர் நாசமாக போகுது, கச்சத்தீவு போய் மீன் பிடிக்க முடியல, தமிழன் சாகுறான். இதுக்கு அவங்க பையன் லெட்டர் எழுதுவார், அப்படியே எழுதி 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 கிழிப்பார். ஒவ்வொரு நாளும் சாகுறான். ஒவ்வொரு நாள் அவன் கஷ்டப்பட்டு செஞ்ச படகு உடஞ்சு போகுது. இலங்கை தமிழர்கள் ஒரே நேரத்தில் ஒன்னே கால் லட்சம் பேரை கொன்னான். இன்னைக்கு த இலங்கை பூர்வக்குடி தமிழர் இலங்கை பூர்வக்குடியான தமிழர்களை அந்த நிலப்பரப்புலேருந்து அடிக்கிறான், உதைக்கிறான், விரட்டுறான். அவனுக்குன்னு எழுந்த தலைவனையும் இவன் கொன்னுட்டான், அங்கே இருந்த தமிழர்களையும் இவன் கொன்னுட்டான். அந்த பெரிய பாவங்கள்லாம் கருணாநிதியே சாரும். அதே போல உண்ணாவிரதம், பெரும் உண்ணாவிரதம், உலகத்திலே பெரிய உண்ணாவிரதம் சாதனை. ஐயா கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டை தமிழர்களை ஏமாத்துறதுக்காகவே காலையில் டிஃபன் சாப்பிட்டு போயிட்டு உண்ணாவிரதம் இருந்துட்டு மத்தியானம் சோறு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவ்வளோ பெரிய உண்ணாவிரத பித்தலாட்டம். அங்கே இருக்கிற தமிழர்கள் பாவம் இவரை நம்பி செத்து போனாங்க. அங்கேருந்து காப்பாற்றுங்க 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 என்று கூக்குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. அந்த மன்றாறு ஒலித்து கொண்டே இருந்தது. இவர்கள் போனால் போய் சாவட்டும், தமிழன் நாசமாக போட்டான் அப்படின்ட்டு இருந்த இடத்துல பிடிச்சி வச்சு கல் மாதிரி உக்காந்துட்டே இருந்தாங்களே தவிர தமிழர்கள் விட்டு நாசமாக போனவங்க தான். சொல்லும் போதே வயிற்றெரிச்சலும் கோபங்களும் கொட்டு. பெரிய தமிழின விரோதியான கலைஞர் கருணாநிதியை பார்த்தாச்சு. அடுத்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வரும். சீமானன் ஒரு கதை சொல்லுவார். அந்த மாதிரி கடைசியில் டேய் அவங்க அப்பா எல்லாத்தையும் உருவார், இவன் கோணத்தை கூட உருவிட்டு போயிட்டு டேய் இவங்க அப்பனே போனால்றா அப்படின்ற மாதிரி ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. நம்ம சொல்றது என்னன்னா, முன்னேர் சரியா இருந்தால் தானே பின்னேர் சரியா போவோம். அப்பாவே பெரிய திருடனா அதுக்கு மேலே திருடனா இருக்காரு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். என்னென்ன கண்ணுக்கு தெரியாத திட்டத்தெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சு உங்களுடன் ஸ்டாலின், உங்கள் அப்பாவுடன் ஸ்டாலின், உங்கள் ஆயாவுடன் ஸ்டாலின், நான் உங்கள் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், தேவையில்லாத திட்டங்கள்லாம் கொண்டு வரான். இந்த வடிவேல் சொல்லுவார்ல, டேய் யாரா நீ, இதெல்லாம் உன்னை யாரா கேட்டா அப்படின்ற மாதிரி தேவையில்லாத விடயங்களையும் செயல்களையும் பண்ணி கொண்டிருக்கார். ஆனால் இங்கே மக்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, ரிப்பன் பில்டிங் முன்னாடி எங்களை நிரந்தரமாக்குங்க, எங்களை எங்களை வந்து த தற்கால பணியிலிருந்து போனானே எங்களை நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. பாவம் போன்ற பல பாவப்பட்ட செயல்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் போல கேவலமான திட்டங்களை அறிமுகப்படுத்தி மக்களுக்கு தேவையானதை செய்யாம இருந்த ஒரு முதல்வர், பொம்மை முதல்வர் தான் ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். சரி, இவரை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம மாமன்னன் உதயநிதிக்கு வருவோமா? அவன் வந்துட்டான். இவர் என்னன்னா ரொம்ப இவர் ரொம்ப நல்லவர். இந்த விஜயகாந்த் பாடுவார்ல, அண்ணன் அண்ணன் ஐயா அப்படின்னு பாடுவார்ல, இவர் மாதிரி அந்த மாதிரி வல்லவர் இவர், நல்லவர். தமிழ்நாட்டில் சாராயத்தை உருவாக்கி விற்கிறவங்களே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் ஊடகவியலாளர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. டாஸ்மாக பெருமளவு நீங்கள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் ரொம்ப நல்லவர் மாதிரி தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கே ஒழிச்சா மாதிரி மதுவிலக்கு கொண்டு வந்துட்டா மாதிரி நம்ம கண்ணகி சொன்னாங்கல்ல, அவங்க சொன்னதை அப்படியே நிறைவேற்றிட்டா மாதிரி ஆ தமிழ்நாட்டில் போதை இல்லாமல் இருக்க நாங்கள் உறுதி ஏற்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உறுதிமொழி எடுக்கிறார். அசிங்கமா இல்லை?
டாஸ்மாக் திறந்து வச்சு நடத்திட்டு இருக்கிறதே நீ தான், பெண்களுடைய தாலி அறுக்கிறது நீ தான், நீ வந்து சொல்கிற நடத்த மாட்டேன் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு போன்ற கேவலமான கேடு கெட்ட ஆட்சி தான் இங்கே இருக்கக்கூடிய திமுக செஞ்சுக்கிட்டு இருந்தது, இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவங்களை நம்பி தான் இருபத்தி ஆறு நம்ம நாடு ஒப்படைக்கணுமா? இதில் இவர் அப்பா முதல்ல வரான், அனைவருக்கும் அனைத்தும் அரசான், கேவலமாக அசிங்கமான அரசு தான் இவங்க அரசு. பார்த்துக்கோங்க மக்களே, விழிப்பாக இருந்தால் தான் நம்மளால் நல்லா இருக்க முடியும். நீங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ இவ்வளோ நேரம் பேசணும், தாத்தாவும் சரியில்லை, அப்பாவும் சரியில்லை, அதுக்கு அடுத்து வந்தவனும் சரியில்லை. அது மூலமாக இந்த இவ்வளோ பெரிய காணொலி மூலமாக நம்ம சொல்ல வர ஒரே ஒரு தீம் சொல்லுவாங்க இல்லையா, அது என்னன்னா, திராவிடம் என்கிற சொல் மனுதர்ம சாஸ்திரத்திலிருந்து எடுக்கப்பட்டது. மனுதர்ம சாஸ்திரம் என்பது ஆரியர்களுக்கு உரியது. அது ஆரியம் சார்ந்த ஒரு நூல், ஆரியர்களுக்கான ரூல் புக் அது. எனவே ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அதை அறியாத தமிழ்நாடு மக்கள் வாயில் மண்ணு என்பது இந்த காணொலி மூலமாக நம்ம தெரிவிக்க வர ஒரு மாபெரும் கருத்து. திமுக இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம், தமிழ்நாட்டிலே வளராத ஒரு மாபெரும் கட்சினா அது திமுக தான். எப்போ தொடங்குதோ, எப்போ கட்சி தொடங்கி வந்ததோ அப்பத்துலேருந்து கூட்டணியோடு நின்று இது வரைக்கும் கூட்டணியோடு நின்று வெற்றி பெற்ற ஒரே கட்சி அது. அந்த பெருமை திமுகவே சாரும். தமிழ்நாட்டை வளர்ந்த கட்சினா அது அண்ணா அண்ணா திமுக, மேலும் சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி. இது ரெண்டும் தான் வளர்ந்து அண்ணா அண்ணா திமுக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் தனியாக நின்று இருக்கு. சீமான் தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தனியாக நிற்கிறாரு. திமுகலாம் தனியாக நின்னா ஐயா திருமாவளவன் இருக்கார் இல்லையா, திருமாவளவர்களை போல, கம்யூனிஸ்டுகளை போல, காங்கிரஸ் கட்சியை போல இரண்டு சீட்டு மூன்று சீட்டு நான்கு சீட்டு தான் வெற்றி பெறுமே தவிர வேற எவ்வளோ தமிழ்நாட்டை ஆளுகிற அளவுக்குலாம் திமுக சக்தி இல்லை. எனவே மீண்டும் சொல்கிறேன் மக்களே, ஏமாறுவதும் விழிப்பதும் உங்கள் கைகளில். விழிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.